பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, துவாக்கள் ஏற்கப்படாத மனிதர்கள் யார்? யாசகம் கேட்பவர்கள் பற்றிய அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் கூறுகிறான், யாசிப்போரை விரட்டாதீர். அல் குர்ஆன் சூரா தொண்ணூத்தி மூணு வசனம் பத்து. தம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்களின் அமுதமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மக்களிடம் யாசிப்பதையே வழக்கமாக கொண்டுள்ள மனிதன் தனது முகத்தில் சதை துண்டு ஏதும் இல்லாதவனாகவே மறுமை நாளன்று வருவான். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹி புகாரி ஷரீஃப் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலாம் ஹதீஸ். ஒரு முறை அல்லாவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்களிடம் கேட்கப்பட்டது, அல்லாவின் தூதரே, மிஸ்கீன் என்றால் யார் என்று. ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மிஸ்கீன் என்பவர் தனக்கு தேவையான பணமோ சொத்தோ இல்லாதவர். ஆனால் அவருடைய ஏழ்மை யாருக்கும் தெரியாது. அதனால் யாரும் அவருக்கு தர்மம் கொடுக்க மாட்டார்கள். அவரும் யாரிடமும் கையேந்தி எதையும் கேட்க மாட்டார். கருத்து: கையேந்தி கேட்பவர் மட்டும் ஏழையல்ல, கண்ணியம் கருதியும் சிலர் கேட்காமல் இருப்பர். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதார நூல் சஹி புகாரி ஷரீஃப் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறாம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். உடல் அழிந்துவிடும் மரணம்தானே என்று மட்டும் இறப்பை எண்ணிவிடாதே. ஏனெனில் உண்மையான மரணம் என்பதே மனிதர்களிடம் உதவி கேட்டு நிற்பதுதான். இரண்டுமே மரணம்தான். ஆயினும் அந்த மரணத்தை விட இந்த கேட்டல் என்னும் மரணமே கேட்பதில் உள்ள இழிவின் காரணமாக மிகவும் கொடுமையானது. இத்தகைய பண்புடையோர் கேட்கும் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது.